ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம எக்கனாமிக் பார்க்கலாம். ஜி ஜிஎஸ்சில் இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இந்திய பொருளாதாரத்தின் துறைகள் மொத்தம் மூன்று இருக்குது. ஒன்று வந்து முதன்மை துறை, இரண்டாம் துறை, மூன்றாம் துறை. முதன்மை துறையில் வந்து வேளாண்மை, வனத்துறை, மீன்பிடித்தல், சுரங்கங்கள், மொத்தம் இத்தனை துறைகள் இருக்குது. இதில் வந்து தற்போதைய ஜிடிபி என்னென்னா seventeen point thirty three percentage. முதன்மை துறையை பொறுத்த வரைக்கும் இயற்கையை மட்டுமே சார்ந்திருக்கிறது. இரண்டாம் துறை, இரண்டாம் துறைனா மின்சாரம், எரிவாயு, கட்டுமானத்துறை. இதோட G D P twenty nine point zero one percentage. இது வந்து உற்பத்தி துறையை மட்டுமே முதன்மையாக கொண்டிருக்கும். மூன்றாம் துறையை பொறுத்த வரைக்கும் செய்தி தொலைத்தொடர்பு, போக்குவரத்து, வணிகம், வங்கிகள், காப்பீட்டு நிறுவனங்கள். அதோட தற்போதைய ஜிடிபி என்னென்னா fifty three point sixty six percentage. இது வந்து சேவைத்துறையை முதன்மையாக கொண்டிருக்கும். இப்போ நம்ம பொருளாதார வகைகளை பற்றி பார்ப்போம். பொருளாதார வகைகள்னால் பழமை பொருளாதாரம், முதலாளித்துவம் பொருளாதாரம் மற்றும் பொதுவுடைமை பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு மூன்றாக பிரிச்சிருக்காங்க. ப இது பழமை பொருளாதாரம்னா வேறு ஒன்றும் இல்லை, இது வந்து பண்டமாற்று முறை, பொருள் கொடுத்து பொருள் வாங்குறது. நம்ம அந்த காலத்தில் என்ன பண்ணியிருப்போம்னா, உப்பு வாங்கணும் அப்படின்னா நெல்லோ அப்புறம் இல்லை வந்து நமக்கு தெரிஞ்ச கேழ்வரகோ கொடுத்து நம்ம படிக்கு படின்னு வாங்கிக்குவோம்ல, அந்த மாதிரி வந்து பண்டமாற்று முறை. முதலாளித்துவ பொருளாதாரம்னா நாட்டின் உற்பத்தி பெருமளவுக்கு யார்கிட்ட இருக்கும்னா தனியார் வசம் மட்டும் தான் இருக்கும். இது வந்து அங்காடி பொருளாதாரம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தடையில்லா வாணிப பொருளாதாரம்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு யுஎஸ்ஏ. பொது உடைமை பொருளாதாரம், நாட்டின் உற்பத்தி பெருமளவுக்கு பொதுத்துறை வசம் இருக்கும். உற்பத்தி காரணிகளை அரசே நிர்ணயிக்கும். இது வந்து கட்டளை பொருளாதாரம்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு சீனா, கியூபா, வியட்நாம் மற்றும் வடகொரியா. அடுத்தது பார்ப்போம். அடுத்தது கலப்பு பொருளாதாரம். நாட்டின் உற்பத்தி பொதுத்துறை, தனியார் துறை மற்றும் இரண்டும் இணைந்து கவனிப்பதே கலப்பு பொருளாதாரம் ஆகும். இதோடைய எடுத்துக்காட்டு எதுனா இந்தியா. உலக கலப்பு கலப்பு பொருளாதார தந்தைன்னு யாரை சொல்கிறோன்னா ஜான் கீன்ஸ். இந்திய கலப்பு பொருளாதார தந்தைனா ஜவஹர்லால் நேரு. அடுத்தது பொருளாதாரத்தை குறிப்புகள் வரையறை பற்றி படிப்போம். ஆடம் ஸ்மித். ஆடம் ஸ்மித்தை நம்ம என்ன சொல்கிறோன்னா அரசியல் பொருளியல் தந்தைன்னு சொல்கிறோம். அவர் வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. என்னென்னா, பொருளியல் என்பது செல்வத்தை பற்றிய ஓர் அறிவியல். அதுக்கப்புறம் நாடுகளின் செல்வம் என்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னா நம்ம ஆடம் ஸ்மித்து தான். அடுத்து வந்து ரஸ்கின் கார்லைல், மகிழ்வற்ற அறிவியல் இரண்டு அறிவியல்னு சொல்லியிருக்காங்க. ஆக்ஸ்போர்டு மார்ஷல் பொருளாதார கோட்பாடை பற்றி எழுதியவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறில் அவர் வந்து எழுதியிருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சாதாரண மனிதனுடைய வாழ்க்கையின் அன்றாட நடவடிக்கைகளை பற்றி பொருளியல் ஆகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கப்புறம் சமதர்மத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சமதர்ம பொருளாதாரத்தின் தந்தை யாருன்னு கேட்டால் காரல் மார்க்ஸ். நவீன பொருளாதார தந்தை யாருன்னு கேட்டால் ஜேஎம் கீன்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜேஎம் கீன்ஸுக்கும் இது ஜான் கீன்ஸுக்கும் ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியுதா? தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் இது பண்ணுங்கள். ஆங்கிலேயர் காலத்தில் இந்திய பொருளாதாரம் படிப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நம்ம வாஸ்கோடகாமா மே மாதம் இருபதாம் தேதி என்ன பண்ணியிருப்பாருன்னா, கோழிக்கோடுக்கு வந்து க வழியை கண்டுபிடிச்சி வந்திருப்பார். அதுக்கப்புறம் கிழக்கிந்திய கம்பெனி வந்து பெருங்கடல் வணிகமாக இந்திய பெருங்கடல் வணிகத்தை தொடங்கியிருக்கோம். எப்போன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஒன்றில். ஆயிரத்தி அறநூற்றி பதினாலில் யார்கிட்ட சார் தாமஸ் ரோ வந்து ஜஹாங்கீரிடமிருந்து வாணிபம் தொடங்க அனுமதி பெற்றிருப்பார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு வந்து பிளாசி போர் வந்திருக்கும். அந்த பிளாசி போர் தான் வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து முடிவுக்கு வந்திருக்கும். அதோடு வந்து ஆங்கில பாராளுமன்றம் இந்தியாவை ஆளும் அதிகாரத்தை டேரெக்டாக எடுத்திருக்கும். அதுதான் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு. ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு வரைக்கும் வணிக மூலதன காலம்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு வரைக்கும் தொழில் மூலதன காலம்னு சொல்கிறாங்க. இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு இறுதியில் தான் வந்து நிதி மூலதனம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அடுத்தது பார்ப்போம். இந்திய கைவினைப் பொருட்களின் நசிவு. இந்திய கைவினைப் பொருட்களுக்கு உலக அளவில் மிகுந்த வரவேற்பு இருந்தது. பாகுபாடான சுரங்க வரி கொள்கை மூலம் பிரிட்டிஷ் அரசு வேண்டுமென்றே இந்திய கைவினைப் பொருட்களை ஒழித்தது. இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தி இலக்க முறை பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளராகும் அப்படின்னு சொன்னது யாருன்னா சுந்தர் பிச்சை, சிஇஓ, கூகுளோட சிஇஓ. ஸோ அடுத்தது பார்ப்போம். பொருளாதாரத்தின் வளர்ச்சியை கணக்கிடும் முக்கிய அளவுகோல் எதுனா பண மதிப்பு அளவுகோல் மற்றும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதை ஜிடிபின்னு சொல்கிறோம். இப்போ பொருளாதார முன்னேற்றத்தை அளவிடுதல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்ல, அதை வந்து நம்ம பார்ப்போம். நாட்டின் மொத்த உற்பத்தி ஜிஎன்பி, கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. ஒரு நாட்டின் புவி எல்லை குறிப்பிட்ட ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் பணிகளின் சந்தை மதிப்பு, அதுதான் ஜிடிபின்னு சொல்கிறோம். அது அது ப்ளஸ் அந்த நாட்டு மக்கள் வெளிநாடுகளில் ஈட்டிய வருமானம் ப்ளஸ் வெளிநாட்டில் சம்பாதித்து அவர்கள் நாட்டுக்கு அனுப்பிய தொகை, இது எல்லாமே என்ன பண்ணியிருப்போம்னா நம்ம நாட்டின் மொத்த உற்பத்தின்னு சொல்கிறோம். இப்போ தலா தலா வீத மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது ஜிஎன்பி அப்படின்னா பர் கேபிட்டல், அதை எப்படின்னு பார்ப்போம்னா, ஒரு நாட்டில் ஒரு குறிப்பிட்ட ஆண்டின் மொத்த உற்பத்தி மதிப்பு டிவைட் பை அந்த நாட்டின் மக்கள் தொகை டிவைட் பண்ணால் நம்ம என்ன வரும், தலா வீத மொத்த உள்நாட்டு உற்பத்தி கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொருளாதார முன்னேற்றத்தை நிர்ணயிக்கும் காரணிகளை பற்றி படிக்கலாம். Okay, thank you very much.